நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நான் என்ன பதிவு செய்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, சுய இன்பம் அதை பற்றி வந்து நான் வந்து பதிவு செய்ய போகிறேன். இதில் வந்து என்ன ஒரு இதுன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து இந்த கைப்பழக்கம் வந்து வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து ரொம்ப மிகப்பெரிய வந்து ஒரு தவறான செயல் இது. ஏன்னா இது வந்து அவங்களுடைய உணர்ச்சிகளை வந்து கட்டுப்படுத்த முடியாமல் தான் இதனுடைய விளைவாக தான் இந்த கைப்பழக்கம்ன்றது வந்து செய்கிறாங்க. இந்த கைப்பழக்கத்தால் நம்மளுக்கு வந்து ஃப்யூச்சரில் வந்து பயங்கரமான வந்து பாதிப்புகள் ஏற்படும், சரிங்களா? எதனால் வந்துன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய ஆற்றல் வந்து நம்ம குறையும், எனர்ஜி வந்து குறையும். ஸோ பாடியில் இருக்கக்கூடிய அந்த ஸ்பெர்முடைய எனர்ஜி வந்து குறையும். ஸோ அப்படி குறையும் போது ஃப்யூச்சரில் வந்து நம்மளால் வந்து சந்தோஷமாக இருக்க முடியாது மேரேஜுக்கு அப்புறம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் இந்த பழக்கத்தை வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஒரு ஹெல்த் இன்ஃபர்மேஷன் தான் இது. இந்த வீடியோ இந்த வாய்ஸ் மெசேஜ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுடைய கமெண்ட்ஸ் எனக்கு பதிவு பண்ணுங்கள். மேலும் பல வீடியோக்கள் இது தொடர்பாக நான் அப்லோட் பண்ணுறேன். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். Okay, thank you thank you for வாட்சிங் this video.